சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான முருங்கை இலை தேநீர் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது இங்கே வந்து பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம். ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. முருங்கை இலை tea இல்லை முருங்கை இலை காஃபி எப்படி வேணால் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் முருங்கை இலைங்க. முருங்கை இலையை வந்து நல்லா வந்து நல்ல பூச்சி இல்லாமல் தட்டி எடுத்துகிட்டு நல்லா அலம்பி வச்சுருங்க. அலம்பி ஈரம் இல்லாமல் வச்சுட்டு ஒரு பேப்பரில் இல்லை ஏதாவது ஒரு துணியில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்ட பிறகு பார்த்திங்கன்னா மறுநாள் பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாம் உதிர்ந்துடும். அதிலேருந்து அந்த கொம்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா நிழலாட உணர்த்துனீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சருகாக உங்களுக்கு கிடச்சிரும். கையில் நிழலாட்டம் தான் உணர்த்தணும், வெயிலில் உணர்த்தாதீங்க. அது நல்லா உங்களுக்கு கையில் இப்படி அழுத்துனாவே உங்களுக்கு தூளாயிடும். இதில் பார்த்திங்கன்னா நான் சுக்கு பொடியும் சேர்த்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி, அதாவது நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி. நான் இது வாங்கினது ஒரு கால் கப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கேற்ற அளவு தான் நீங்கள் பொருட்கள்லாம் எடுத்துக்கணும். இதில் பட்டை, ஏலக்காய், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியா, இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துக்க போகிறோம். நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா கருப்பட்டி இல்லை வெல்லம் அது போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு கொதிக்க வைக்க போகிறோம். சூப்பரான இதை வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு கவரில் பேக்கெட்டில் போட்டு பிஸ்னஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்களுக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். நல்லா நல்லா இருக்கும் tea, நல்லா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உடல் நலத்துக்கு அனைத்து ஆரோக்கியமான tea. வாங்க நம்ம பார்க்கலாம். இதை ஒரு முறை பண்ணி வச்சா போதுங்க. அப்பப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது அடிக்கடி பண்ணிக்கலாம். இதை உங்களுக்கு ஆல் மெம்பர்ஸை பொறுத்து இருக்குது எவ்வளோ நாட்கள் வருதுன்னு. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ மழை காலன்றதால நம்ம வறுத்த பொடி வந்து கெடக்கூடாது. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா பொடி பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு ஜிக்ஸாக் கவரில் போட்டு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி கிராம் கணக்கில் போட்டுங்க. போட்டு நீங்கள் பக்கத்து பக்கத்தில் கொடுக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், கடைகளில் போகலாம். ஈஸியான மெத்தட் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. இது நல்லா சூடு பறக்க வறுத்து எடுத்துக்கலாம். சூடு மட்டும் லேசாக ஏறணும். இப்போ அதோட முருங்கை இலை வெயிட் லாஸ் பண்ணும். இந்த நல்ல சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுங்க. சுகர் பேஷண்ட்டு டெய்லி பாலை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இது லைட்டாக சூடு ஏறினா போதும். இன்னும் சூடு ஏறணும், அந்த அளவு நம்ம இதை வறுத்து கொடுப்போம்.
இப்போ இது நல்லா வறுப்பட்டாச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொடி நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸ் பவுடராக தேவையில்லை, இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. நம்ம ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவை, அதை நாட்டு சர்க்கரை எவ்வளோ தேவையோ அந்த அளவு, இனிப்பு அதிகம் சாப்பிட்றீங்கன்னா அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த சர்க்கரை கரையட்டும், கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி பொடி போட்டுக்கலாம். இதை சாதத்தில் கூட புரட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. வெல்லம் சேர்க்காம தான் இருக்குது. சில பேர் இதுலேயும் வெல்லம் சேர்த்துருவாங்க. நீங்கள் பிஸ்னஸ்க்கு கொடுக்குறதா இருந்தால் இதுலேயே இனிப்பையும் சேர்த்துடலாம். இப்போது கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். கொழுப்பை நல்லா குறைக்குங்க. நல்லா கொதிச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு முருங்கை இலை tea ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கை இலை டீயும் அதை எப்படி பொடி எப்படி பண்ணுறது, அந்த tea எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உடல்நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரும் tea. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.